ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். நாட்டின் பசுமை காக்கும் காடுகள் சித்திரம். எழுதியவர் எஸ் கே பாவாணன்.
இயற்கையாகவே அடர்ந்து வளர்ந்த மரங்களும் தாவரங்களும் அவற்றோடு இணைந்து வாழும் விலங்குகளும் பறவைகளும் பூச்சிகளும் வாழுமிடம் காடுகளாகும்.
காடுகளுக்குள்ளேயே ஒரு வகையான உயிரியல் கூட்டு வாழ்க்கை முறை நடந்து வருகிறது. அதன் காரணிகளாக இருப்பவை மரங்கள், செடி கொடிகள், புதர்கள், புற்கள் மற்றும் பல உயிரினங்களும் ஆகும்.
ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கான அரண்களில் அணிநிழற்காடுகளும் ஒன்றெனக் கூறுகிறார் திருவள்ளுவர்.
மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண்.
உலகில் வாழும் உயிரினங்கள் அனைத்திற்கும் அடிப்படை தேவையான ஆக்சிஜனையும் உணவையும் மரங்களிடமிருந்தே பெறுகிறோம்.
ஒரு விதை எழுந்து ஒரு மரமாகி உலகிற்கு உணவளிக்கும். அதனால் ஒரு கோடி உயிர் பிழைக்கும்.
மனிதன் தோன்றுவதற்கு முன்பே மனிதனின் தேவைகளுக்கான எல்லாவற்றையும் இயற்கை படைத்திருக்கிறது. ஆனால் அப்படி தோற்றுவிக்கப்பட்ட இயற்கை வளங்களில் முதன்மையானது காடாகும்.
நம் முன்னோர்கள் உயரமான பெரிய மரங்களையும் மருத்துவ குணம் கொண்ட மரங்களையும் கடவுளாக வழிபட்டு வருகின்றனர். அதில் அரச மரமும் வேப்ப மரமும் குறிப்பிடத்தக்கவை. கோயில் வளாகங்களில் கூட ஒவ்வொரு மரத்தை திருத்தல மரமாக, அதாவது ஸ்தல விருட்சமாக வளர்க்கின்றனர்.
ஒவ்வொரு பௌத்தரும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒரு மரக்கன்றை நடவு செய்து அதை ஐந்து ஆண்டுகள் வரை பேணி வளர்த்திட வேண்டுமென போதித்துள்ளார் புத்தர். தமிழ்நாட்டின் ஊர்கள் பலவும் காடு என்ற சொல்லோடு சேர்ந்துள்ளதை காணலாம். அவை ஏற்காடு, அரவங்காடு, திருமறைக்காடு, வேதாரண்யம் ஆகிய ஊர்களாகும். இயற்கை மீது அவர்கள் கொண்டிருந்த பிணைப்பை உணர்த்துகின்றது.
நீண்ட நெடிய மலைத்தொடர்களும் அங்குள்ள அடர்ந்து வளர்ந்த மரங்கள் நிறைந்த காடுகளும் பச்சை பசேலென்ற புல்வெளிகளும் வெள்ளி நிறத்தில் கொட்டும் அருவிகளும் அங்கே இசைப்பாடும் பறவைகளும் வண்ணமயமான விலங்குகளும் மனித மனங்களுக்கு புத்துணர்வை தருகின்றன. இதை உணர்ந்த அரசாங்கம் மலைகளையும் காடுகளையும் சுற்றுலா தலங்களாக மாற்றி அழகூட்டி மக்களை மகிழ்விக்கின்றது. மலை வளங்களையும் காடுகளையும் பாதுகாக்கின்றது. இதனால் மலைவாழ் பழங்குடி மக்களின் பொருளாதாரமும் வாழ்வியலும் மேம்படுகின்றது.
இந்தியாவில் காடுகளுடன் கூடிய மலைகள் மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள், சிவாலிக் மலை, பெருபாஞ்சல் மலைத்தொடர், விந்திய மலைத்தொடர், ஆரவல்லி மலைத்தொடர், சாத்புரா மலைத்தொடர்.
இந்த மலைத்தொடர்களில் உள்ள அடர்ந்த காடுகள் இயற்கை சூழலை பாதுகாப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றன.
மிகப்பெரிய உயிரி பல்வகை தன்மையுடைய பனிரெண்டு நாடுகளில் இந்தியா ஏழாவது இடத்தை பெற்றுள்ளது. உலகில் உள்ள பனிரெண்டு லட்சம் விலங்குகளில் எண்பத்தைந்தாயிரமும் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் தாவர இனங்களில் நாற்பத்தி ஐந்தாயிரம் வகையின தாவரங்கள் இந்தியாவில் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இவை எல்லாமே காடுகளிலேயே காணப்படுகின்றன.
நம் இந்தியாவில் அதிக வனப்பரப்பு கொண்ட மாநிலமாக மத்திய பிரதேசம் உள்ளது. மிசோரம் மாநிலம் அதிக காடுகள் நிறைந்த மாநிலமாக திகழ்கிறது.
இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் காடுகள் இடம்பெற்றிருப்பது இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு இரண்டு விழுக்காடாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் காடுகளின் பரப்பளவு ஆயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து சதுர கிலோமீட்டர் அளவுக்கு அதிகரித்துள்ளது என்பது மகிழ்ச்சியான தகவலாகும்.
வடகிழக்கு பகுதியில் ஈரப்பதமுள்ள இலையுதிர் காடுகள் காணப்படுகின்றன. அங்கு தேக்கு, சால், விஷாம், குர்ரா, மகுவா, செமுல் மற்றும் சந்தன மரங்கள் காணப்படுகின்றன.
நாட்டின் வடக்கு பகுதியில் வறண்ட இலையுதிர் காடுகள் உள்ளன. இக்காடுகளில் பலாஸ், அமல்டாஸ், பெல், கயிர் மற்றும் ஆக்சில்வுட் போன்ற மரங்கள் வளர்ந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டின் நிலவரப்படி இந்தியாவின் மொத்த காடுகளின் பரப்பளவு எண்பது புள்ளி ஒன்பது மில்லியன் ஹெக்டேராக இருந்தது.
தமிழ்நாட்டில் உள்ள காடுகள். தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள காடுகள், குறிப்பாக சோலை காடுகள் மற்றும் ஈரப்பதமான பசுமை மாறா காடுகள் சிறப்பு வாய்ந்தவை. மேலும் வறண்ட இலையுதிர் காடுகள், சதுப்பு நில காடுகள் மற்றும் கடலோர காடுகளும் உள்ளன. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி எண்ணூற்று ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவுள்ள காடுகள் இருக்கின்றன.
சதுப்பு நிலக்காடுகள். திருவாரூர் மாவட்டத்தில் முத்துப்பேட்டையில் உள்ள அலையாத்தி காடுகள் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடாகும்.
சோலைக்காடுகள் நீலகிரி, ஆனைமலை, பழனிமலைகள் போன்ற பகுதிகளில் காணப்படும் ஓர் அரிய வகை காடு சோலைக்காடாகும்.
மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகள் கன்னியாகுமரி, களக்காடு, முண்டந்துறை, கொடைக்கானல், நீலகிரி, ஆனைமலை, முதுமலை, முக்கூர்த்தி, திருவில்லிபுத்தூர் ஆகியனவாகும்.
காப்பு காடுகள் இங்கே வேட்டையாடுதல், மேய்ச்சல் போன்றவை முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளன.
பாதுகாக்கப்பட்ட காடுகள். காடுகளின் விளிம்புகளில் வாழும் மலைவாழ் பழங்குடி மக்கள் கால்நடைகளை மேய்க்கவும், காய்கனி, கிழங்குகள், மூலிகைச் செடிகளை பறித்தல் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வனத்துறை அனுமதிக்கப்பட்டுள்ள காடாகும். இதனை வனத்துறை மிகவும் கவனமாக பாதுகாக்கிறது.
அறிவியலாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள்.
இந்தியா உலகின் பதினேழு மெகா பல்லுயிர் நாடுகளில் ஒன்றாகும். நமது வனப்பகுதிகளின் பல்லுயிர் பெருக்கத்திற்கு முக்கிய காரணங்கள் அதன் பல்வேறுபட்ட புவியியல் மற்றும் காலநிலை பண்புகள்தான். நமது நாடு வெப்பமண்டல மழைக்காடுகள், இலையுதிர் காடுகள், ஊசி இலைக்காடுகள், சதுப்பு நிலக்காடுகள், பாலைவன தாவரங்கள் என பல்வேறுபட்ட சூழலியல் அமைப்புகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு சூழலியல் அமைப்பும் தனக்கே உரிய தனித்துவமான தாவர இனங்களை கொண்டுள்ளன. உதாரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைகள் உலக அளவில் அதிகம் கண்டறியப்படாத அருகி வரும் தாவர இனங்களுக்கு புகலிடமாக உள்ளது. வடகிழக்கு இந்திய பகுதிகள் ஆர்கிட் வகைகளின் மையமாக திகழ்கின்றன. சுந்தரவன காடுகள் அலையாத்தி காடுகளின் மிகப்பெரிய பகுதியை கொண்டுள்ளன. இந்திய வனப்பகுதிகளில் காணப்படும் சில மிகவும் தனித்துவமான தாவரங்களை பற்றி இப்போது பார்ப்போமா? சந்தன மரம் இந்தியாவின் மிக மதிப்புமிக்க மரங்களில் ஒன்றாகும். இதன் நறுமணம் உலக புகழ் பெற்றது. இது கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் காணப்படுகிறது. இதன் அடிமரம், எண்ணெய், தூள் ஆகியவை ஆயுர்வேத மருத்துவத்தில், அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பில் மற்றும் மத சடங்குகளில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. சந்தன மரம் மிக மெதுவாக வளரக்கூடியது. ஆனால் இதன் அதிக தேவை சட்டவிரோத வெட்டுதலுக்கு வழிவகுத்து தற்போது அழிவின் விளிம்பில் உள்ள ஒரு இனமாக அறிவிக்கப்பட்டு கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இமயமலை அடிவாரத்திலும் நேபாளத்திலும் காணப்படும் ருத்ராட்ச மரம் அதன் விதைகளுக்காக புனிதமாக கருதப்படுகிறது. சிவனின் கண்ணீர் என்று பொருள்படும் ருத்ராட்சம் ஆன்மீக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இதன் விதைகள் ஒன்று முதல் இருபத்தோரு முகங்கள் கொண்டவையாக உள்ளன. ஒவ்வொரு முகத்திற்கும் ஒரு தனித்துவம் உள்ளதாக அறியப்படுகிறது. நீலகிரி, ஆனைமலை, பழனிமலை பகுதிகளில் மட்டுமே காணப்படும் குறிஞ்சிப்பூ பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே பூக்கும் ஒரு அதிசய தாவரம். இது பூக்கும் போது அம்மலை பகுதிகள் நீல நிறத்தில் காட்சியளிக்கும். இது ஒரு அரிய நிகழ்வு என்பதால் இதனை காண்பதற்காகவே ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் நமது நாட்டிற்கு வருகை தருகின்றனர். இவ்வாறு பூக்கும் இந்நிகழ்வு சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்ததும் ஆகும். வடகிழக்கு இந்தியாவின் காடுகளில் காணப்படும் அகில் மரம் உலகில் மிகவும் விலையுயர்ந்த மரங்களில் ஒன்று. இந்த மரம் பூஞ்சை தொற்றால் பாதிக்கப்படும் போது உருவாகும் பிசின் மூலம் அகில் எண்ணெய் எனப்படும் கருப்பு நிற நறுமணப் பொருள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த எண்ணெய் வாசனை திரவியங்கள், மருத்துவ பொருட்கள் மற்றும் மத சடங்குகளில் பயன்படுத்தப்படுகிறது. இதன் அதிக மதிப்பு சட்டவிரோத வெட்டுதலுக்கு காரணமாகியுள்ளது. இந்தியன் கோஸ்ட் பைப் ஒரு அரிய ஒட்டுண்ணி தாவரம். இது பச்சையம் இல்லாததால் சூரிய ஒளியை சார்ந்து வாழாது. மாறாக இது மற்ற மரங்களின் வேர் பூஞ்சைகளிடமிருந்து ஊட்டச்சத்துக்களை பெறுகிறது. இது வெள்ளை நிறத்தில் பேய் போல் தோற்றமளிக்கும் என்பதால் கோஸ்ட் பைப் என்று அழைக்கப்படுகிறது. இது முதன்மையாக இமயமலை பகுதிகளில் காணப்படுகிறது. சிக்கிம் மற்றும் அருணாச்சல பிரதேசத்தில் பல்வேறு வகையான பனிப்போர் மரங்கள் எனப்படும் தாவர வகைகள் காணப்படுகின்றன. இவை வசந்த காலத்தில் பூக்கும் போது மலைப்பகுதிகள் வண்ணமயமான பூக்களால் நிரம்பி வழியும். இதில் சில வகைகள் முப்பது அடி உயரம் வளரக்கூடியவை. உலகின் மிகச்சிறந்த மரங்களில் ஒன்றான தேக்கு மத்திய மற்றும் தென்னிந்திய வனப்பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. இதன் உறுதித்தன்மை, நீடித்த தன்மை, நீர் எதிர்ப்பு பண்புகள் காரணமாக கப்பல் கட்டுதல், மரச்சாமான்கள் தயாரித்தல் போன்றவற்றில் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. சால் மரம் மத்திய மற்றும் கிழக்கு இந்தியாவின் இலையுதிர் காடுகளில் பரவலாக காணப்படுகிறது. இது கடினமான மற்றும் நீடித்து உழைக்கும் தன்மையுடைய மரம். கட்டுமானம், மரச்சாமான்கள், ரயில் பாதைகளின் குறுக்கு விட்டங்கள் போன்றவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. சால் விதைகளிலிருந்து எண்ணெய் எடுக்கப்பட்டு உணவு, அழகு சாதன பொருட்கள் மற்றும் மருந்துகளில் பயன்படுத்தப்படுகிறது. மூங்கில் ஒரு மரமாக அறியப்பட்டாலும் அது புல் வகையை சார்ந்தது. இது இந்தியாவின் பல்வேறு வனப்பகுதிகளில் பரவலாக காணப்படுகின்றது. இதன் விரைவான வளர்ச்சி, உறுதித்தன்மை மற்றும் பல்வேறு பயன்பாடுகள் காரணமாக ஏழைகளின் மரம் என்றும் அழைக்கப்படுகிறது. கட்டுமானம், கைவினைப் பொருட்கள் தயாரிப்பு, காகித உற்பத்தி ஆகிய துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவின் இந்த அரிய தாவர மற்றும் மர வகைகள் பல சவால்களை எதிர்கொள்கின்றன. வன அழிப்பு, சட்டவிரோத கடத்தல், நகர்ப்புற மயமாக்கல், காலநிலை மாற்றம் மற்றும் அந்நிய இனங்களின் ஆக்கிரமிப்பு ஆகியவை இவற்றின் முக்கிய அச்சுறுத்தல்களாகும். இந்த அச்சுறுத்தல்கள் காரணமாக அழிவின் விளிம்பில் உள்ள இந்த இயற்கை வளங்களை கவனமாக காக்க வேண்டியது நம் அனைவரின் இன்றியமையாத கடமை ஆகும்.
மழைக்காடுகள், பொழிற்காடுகள் என்ற அழகிய தமிழ்ச் சொல்லால் அழைக்கின்றனர் மழைக்காடுகளை. அதிக மழை வளத்தால் செழித்துள்ள காடுகள் இவை. ஆண்டு மழை பொழிவு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது மில்லி மீட்டர் முதல் இரண்டாயிரம் மில்லி மீட்டர் வரை பெறக்கூடிய காடுகளாகும். உலகில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் நாற்பது முதல் எழுபத்தைந்து சதவீதம் வரையிலானவை மழைக்காடுகளுக்கு உரியன.
மழைக்காடுகளில் அதிக அளவிலான மருத்துவ குணமுள்ள இயற்கை வளங்கள் காணப்படுவதால் இவை உலகின் மிகப்பெரிய மருத்துவ களஞ்சியங்களாக கருதப்படுகின்றன.
ஆக்சிஜன் உருவாக்கத்தில் இருபத்தெட்டு சதவீதம் அளவு மழைக்காடுகளால் உற்பத்தி செய்யப்படுகின்றது. மழைக்காடுகளில் வளரும் மரங்கள் தொன்னூற்றி எட்டு அடி முதல் நூற்று நாற்பத்தி எட்டு அடி உயரம் வரை வளரக்கூடியவை.
இந்த காடுகள் தரும் பயன்களை கண்டுணர்ந்த கவிஞர் ஒருவர்
மரங்கள் என்பவை பூமியின் புன்னகை, மானுட வாழ்வின் ஆதாரம். மரங்கள் என்பவை பல்லுயிர் சோலை, மற்ற உயிர்களின் கூடாரம்
என்று கவிதை பாடியுள்ளார்.
காடுகளின் வளங்கள், பொதுவாக காட்டு வளங்கள் என்பவை உலகில் வாழும் எல்லா உயிர்களும் துய்க்க வேண்டிய அடிப்படை தேவைகளை உள்ளடக்கிய முரட்டுச் செழிப்பான காடுகளும் காட்டுயிர்களும் ஆகும்.
மனிதர்கள் இரண்டாயிரத்து ஐநூறு தாவர இனங்களை தங்களின் பல்வேறு தேவைகளுக்காக பயிரிடுகிறார்கள். ஆனால் இருபது தாவர இனங்கள் மட்டுமே உலகின் உணவு தேவையில் எண்பத்தைந்து சதவீதத்தை நிறைவு செய்ய பயன்படுகிறது. மீதமுள்ள பதினைந்து சதவீதமானது கால்நடைகளின் தீவனத்திற்காக பயன்படுகிறது.
மூலிகை வணிகம். தாவரங்களின் இலைகள், பூக்கள், மரப்பட்டைகள், பழங்கள், தண்டுகள், வேர்கள் ஆகியவற்றிலிருந்து மருந்து பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இந்திய மரபு வழி மருத்துவ துறைகளான சித்தா, ஆயுர்வேதா மருத்துவத்தில் பெரும்பாலான மருந்துகள் தாவரங்களிலிருந்தே பெறப்படுகின்றன. காடுகளில் உள்ள மரங்களிலிருந்து பெறப்படும் மூலிகை மருந்துகளின் வணிகத்தால் பல கோடி ரூபாய் ஈட்டப்படுகிறது.
மர வணிகத்தில் அதிக விலை மதிப்பை கொண்ட மரங்களாக உள்ளவை சந்தனம், செம்மரம், தேக்கு, மககனி, வேங்கை, குமிழ் தேக்கு, ரோஸ்வுட், சவுக்கு, யூக்கலிப்டஸ் ஆகியனவாகும். இந்த மரங்களுக்கான தேவைகளும் சந்தை வாய்ப்புகளும் எப்போதுமே உயர்ந்த நிலையிலேயே இருக்கின்றன. ஓய்வு பெற்ற ஆசிரியர் கனகா அவர்கள்.
காடுகள் என்பது மரங்களும் விலங்குகளும் இணைந்து இயங்குகின்ற ஒரு அற்புதமான இயற்கை வளமாகும். காடுகளுக்கு வனம், கானகம், அடலி, புறவு, பொதும்பு என்ற பல பெயர்களில் தமிழில் அழைக்கப்படுகின்றன. இதுதான் நமது தமிழின் சிறப்பம்சமாகும். காடு என்பது குறைந்தது ஓரிடத்தில் ஒன்று புள்ளி ஐந்து ஹெக்டேராக இருக்க வேண்டும். மரத்தின் உயரம் என்று எடுத்துக்கொண்டால் பாயிண்ட் ஐந்து மீட்டராக இருக்க வேண்டும். கனோப்பி என்று சொல்லப்படுகின்ற இலைகளின் அமைவு பத்து பர்சன்ட்டுக்கு மேலாக இருக்க வேண்டும். ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். இந்தியாவில் கிட்டத்தட்ட நாலில் ஒரு பகுதி காடுகளாக காணப்படுகின்றது. தமிழ்நாட்டில் மட்டும் முப்பதனாயிரம் சதுர கிலோமீட்டருக்கு காடுகள் அமைந்துள்ளது. காடுகள் நிறைய வகைப்படும். அதில் முக்கியமாக ஐந்து வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று, பசுமை மாறா காடுகள். அவை டிராபிக் எவர்கிரீன் என்று அழைக்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு பர்சன்ட் டெம்பரேச்சர் இருக்க வேண்டும். எழுபது பர்சன்ட்டுக்கு மேலாக காடுகள் காணப்படுகின்றன. இவை தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைகள், ஆந்திராவில் நிறைய காடுகள், இந்தியாவை பொறுத்தவரை இமயமலை எல்லாமே பசுமை மறை காடுகளாக காணப்படுகின்றது. அஸ்ஸாம் போன்ற பகுதியும் பசுமை மாறா காடுகளில் வருகின்றது. இரண்டாவது வகை டிராபிக் ரெசிடென்ஸ் ஃபாரஸ்ட் என்று அழைக்கப்படுகின்ற இலையுதிர் காடுகளாகும். இவை சம்மர் காலங்களில் இலைகளை உதிர்த்து மீண்டும் இளம் இலைகளை தோற்றுவிக்கக்கூடியது. தமிழ்நாடு, பீகார், சத்தீஸ்கர் போன்ற இடங்களில் இலையுதிர் காடுகள் காணப்படுகின்றன. பாலைவன பகுதிகளிலும் சேர்ந்து காணப்படும். முட்புதர் காடுகள் என்று அழைக்கப்படுகின்ற சிறு தாவரங்களை கொண்டவை முட்புதர் காடுகள் என்று அழைக்கப்படுகிறது. இவை குறைவான மழை உள்ள பகுதிகளில் மட்டுமே காணப்படும். ராஜஸ்தான், பஞ்சாப் போன்ற பாகங்களில் இந்த முட்புதர் காடுகள் காணப்படுகின்றன. நான்காவதாக மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் என்று காடுகள் அழைக்கப்படுகின்றன. இவை கடலோர பகுதிகளில் சதுப்பு நில காடுகளால் உருவாக்கப்படுகின்றன. இவை சுற்றுலா இடங்களாக காணப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிச்சாவரம் உலகத்திலேயே இரண்டாவது இடமாக இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்டுக்கு இடமாக காணப்படுகிறது. ஐந்தாவது அல்பைன் ஃபாரஸ்ட் என்று அழைக்கப்படுகின்ற மலை உச்சியில் காணப்படுகின்ற சரிவான பகுதியில் காணப்படுகின்ற தாவரங்களாகும். ஊட்டி, கொடைக்கானல், இமயமலை போன்ற பகுதியில் காணப்படுவதை மட்டுமே அல்பைன் ஃபாரஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காடுகளில் அதிக உயரமான மரங்கள் காணப்படுகின்றன. தேக்கு, பைன் மரங்கள் போன்ற குளிர்ச்சியான இடங்களில் காணப்படுகின்ற மரங்கள் இயற்கையான தாவரங்கள் வளருவதற்கு கிளைமேட், டெம்பரேச்சர், நிலம், நிலத்தின் அமைப்பு, மண்ணின் அமைப்பு இவை எல்லாமே ஒருங்கிணைந்து தாவரங்கள் இயற்கையாக நன்றாக வளரும். நிலம் சமமாகவோ அல்லது சாய்வாகவோ இருக்கின்றன என்றால் அதற்கு தகுந்தாற்போல் காடுகள் வேறுபடும். இயற்கை ஒன்றோடு ஒன்று பிணைந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. பூமியின் சுவாசம் என்று அழைக்கப்படலாம். பூமியினுடைய அற்புதமான ஒரு வரமான பிரதேசம்தான். காடுகள் இல்லையில் அங்கு உயிரினங்கள் வாழ முடியாது என்பது நிதர்சனமான உண்மையாகும். ஏனெனில் காடுகள் தான் நமக்கு ஆக்சிஜனை வழங்குகிறது. கரியமிலவாய் என்ற வேண்டாத காற்றை உறிஞ்சிக் கொள்கின்றன. சிஓ டூவை என்ற கரியமிலவாயை உறிஞ்சிதான் அவை உணவு என்ற ஒளிச்சேர்க்கையின் மூலமாக நமக்கு தேவையான அத்தனை உணவையும் உணவு தயாரிக்கும் போதுதான் ஒளிச்சேர்க்கையின் மூலமாக சிஓ டூவை எடுத்துக்கொண்டு உயிரினங்களுக்கு தேவையான அத்தனை ஓ டூவையும் அவை வழங்குகிறது. இதனால் நாம் பூமியின் சுவாசம் என்று அழைக்கின்றோம். புயலை தடுப்பதற்கு இவை காடுகள் மிக முக்கியத்துவம் வாய்க்கிறது. காற்று நகர்வதற்கே காடுகள் தான் மூலாதாரமாக உள்ளது. ஏனெனில் ஒரு இடத்துல ஒரு இடத்து காற்று நகர்வதற்கு காடுகள் பெரும் நன்மையை தருகின்றன. வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்துகிறது, வளிமண்டல ஈரப்பதத்தை அதிகரிக்கிறது, மண் அரிப்பை தடுக்கின்றது, வளிமண்டலத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு சிஓ டூவை உறிஞ்சுகிறது, காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துகிறது. பொருளாதாரத்தில் என்று சொல்ல போனால் மரம், காகிதம், மருத்துவம், மூலிகைகள் போன்ற முக்கியமான பொருள்கள் காடுகளில் இருந்துதான் கிடைக்கின்றன. நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ மருந்துகளாக வருகின்ற அத்தனை பொருள்களும் காடுகளில் இருந்துதான் கிடைக்கின்றன. சித்தா மருந்தாக இருந்தாலும், ஹோமியோ மருந்தாக இருந்தாலும், அலோபதியாக இருந்தாலும் அத்தனை மருந்துகளும் காடுகளிலிருந்து இயற்கையாக எடுக்கின்ற மருந்தை தான் நாம் தயாரித்து மருந்தாக உண்ணுகின்றோம். காடுகள் ஒவ்வொரு நாட்டிற்கும் பாதுகாப்பு அரணாக அமைந்துள்ளது, சுற்றுலா இடமாக அமைந்துள்ளது, நிலத்தடி நீரை சேமிக்கவும் பயன்படுகிறது. காடுகள் பல்லுயிர் பெருக்கத்திற்கும் பயன்படுகின்றன. பூமியினுடைய அற்புதமான ஒரு வரமான பிரதேசம்தான். காடுகள் இல்லையில் அங்கு உயிரினங்கள் வாழ முடியாது என்பது நிதர்சனமான உண்மையாகும்.
காடுகளில் உற்பத்தியாகும் மிளகு, தேயிலை, காஃபி, நெல்லிக்காய், பலாப்பழங்கள், நாவல் பழங்கள், இலவங்கப்பூ, பட்டை, ஏலக்காய், தேன் போன்ற எண்ணற்ற உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யும் அளவிற்கு காடுகள் நமக்கு அவற்றை தருகின்றன. உணவுப் பொருள் சந்தை மேம்பட இது வழிவகுக்கிறது.
எண்ணெய் வித்துக்களை தரும் மரங்கள் இலுப்பை, புங்கன், வேம்பு, புன்னை ஆகிய மரக்கொட்டைகளில் இருந்து எண்ணெய் எடுக்கப்படுகின்றது. இதில் இலுப்பை எண்ணெய் சமையலுக்கு பயன்படுகிறது. மற்றவை உழவுத் தொழிலில் பூச்சி கட்டுப்பாட்டிற்கு பயன்படுகின்றன.
இவை தவிர காடுகளில் உள்ள மரங்கள் மலைகளின் மீதுள்ள மண்ணின் அரிப்பை தன் வேர்களின் பிணைப்பால் தடுக்கின்றன. உயர்ந்து வளர்ந்த மரங்கள் மழையை அறுவடை செய்கின்றன. பூமியையும் பசுமை போர்வையால் போர்த்துகின்றன. மண்ணுக்கு மரங்கள் மேலாடை, அந்த மாபெரும் பூமிக்கு நூலாடை.
மனிதனுடைய வாழ்வியலுடன் மரங்கள் எவ்வாறெல்லாம் இழைந்தோடி வருகின்றன.
மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மறந்தான். உண்ணக்கனி ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து, அடைய குடில் அடைக்க கதவு, அழகு வேலி ஆடத் தூளி, தடவத் தைலம் தாளிக்க எண்ணெய், எழுதக் காகிதம் எரிக்க விறகு என்று பாடியுள்ளார்.
ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் காடுகளை பாதுகாக்கும் வகையிலான முதல் சட்டம் இயற்றப்பட்டது. இதன்படி எந்த ஒரு காட்டுப் பகுதியையும் பாதுகாக்கப்பட்ட காடாக அறிவிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கியது.
வன உயிரின பாதுகாப்புச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு, வன பாதுகாப்புச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு, பல்லுயிரின பரவல் பயோடைவர்சிட்டி சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டு இவை போன்ற சட்டங்களால்தான் காடுகளை அழிக்கும் சமூக விரோதிகளிடமிருந்து நம் காடுகளையும் அவற்றின் வளங்களையும் காப்பாற்ற முடிகிறது.
காடுகளையும் காடுகளின் வளங்களை மேம்படுத்துவதில் மனிதர்களின் பங்களிப்பு. காடுகளை உருவாக்குவதில் காடுகளில் வாழும் பறவைகளுக்கும் காற்றுக்கும் மண்ணுக்குமே மனிதர்கள் நன்றி சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இவற்றின் பங்களிப்பு மிகவும் சிறப்பாக உள்ளது. சமூக ஆர்வலர் திவாகர் அவர்கள்.
வனங்களும் பூமி வாழ் உயிரினங்களுக்கு எந்த வகையில் அத்தியாவசியம் மிக்கதாக இருப்பது என்பதை நாம் உணர வேண்டும். ஒவ்வொருவரும் பூமியின் கட்டமைப்பிற்கு வனங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. வனங்கள் என்பது வெறும் மரங்கள், செடி கொடிகள், புதர்கள் மண்டி கிடக்கும் இடம் அல்ல. அது வாழ்வியல் இயக்கத்திற்கான வளங்களை அள்ளித்தரும் வரம் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். ஒரு மனிதனுக்கு எப்படி நுரையீரல் முக்கியமோ அதை போன்று பூமியின் நுரையீரலாக காடுகள் விளங்குகின்றன. பூமியின் கட்டமைப்பிற்கு வனங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. கண்களுக்கு விருந்தளிக்கும் இயற்கை அழகுகள் மிகுந்ததாகவும் முகில்களோடு நட்புறவாடி தேவையான மழையை தேவையான தருணங்களில் மண்ணிற்கு கொண்டு வரும் நெடுந்துயர்ந்து வளர்ந்து நிற்கும் பல வகையான பயன்களை தரும் விதவிதமான மரங்களை உள்ளடக்கியதாகவும் உயிர் இயக்கத்திற்கான தூய்மையான சுவாச காற்றை பிரசவிக்கின்ற தாயாகவும் மருத்துவ குணம் கொண்ட பல வகையான செடி கொடிகள், நறுமணங்களை அள்ளித்தரும் மலர்கள், உணவிற்கான காய்கள், கனிகள், விதைகளை விருட்சமாக்கும் பணிகளை பரவலாக்கும் பறவைகள், மண்ணின் வளங்களையும் உயிர் சத்துக்களையும் தக்க வைக்கும் சிறு சிறு பூச்சி இனங்கள், ஊர்வன விலங்குகள், பல்லுயிர் பெருக்கத்திற்கு உதவும் சுழற்சி முறை போன்றவைகளை உள்ளடக்கி தட்பவெட்ப நிலையை தகவமைத்து பூமியை குளிர்விக்கும் கூடாரமாகவும் வனங்கள் திகழ்கின்றன. வனங்களிலேயே பல தலைமுறைகளாக வாழ்ந்து வரும் பழங்குடி மக்கள் வனங்களை பாதுகாக்கும் முயற்சியை இயற்கையோடு இயைந்து அளப்பற பணியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் சேகரித்து தரும் தூய்மையான தேன், வாசனை பொருள்கள், தானியங்கள் முதலியவை நம் தேவைக்கு உகந்ததாக இருக்கின்றன. நாகரிக வளர்ச்சி, சமுதாய மாற்றம் என்கிற பெயர்களில் வனங்களை வதைக்கும் செயல்களை தடுக்க வேண்டும். அதனை வளர்க்கும் வழியில் மனித சமுதாயம் நடைபோட வேண்டும். வனங்களை வனங்களாகவே இருக்க விட வேண்டும். அங்கு வாழ்விடமாக கொண்டு வனங்களை கடவுளாக பாவிக்கும் மக்களை அவர்கள் இயல்பில் வாழ விட வேண்டும். அதற்கு உரிய பல்வேறு நடவடிக்கைகளை மனித சமுதாயமும் அதற்குண்டான துறைகளும் மேற்கொள்ள வேண்டும். வனங்கள் குறித்த விழிப்பை பள்ளி மாணவர்களிடத்தில் ஏற்படுத்த என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமோ அவைகளை துறை சார்ந்த அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும். பள்ளி பாட புத்தகத்தில் காடுகள் குறித்த பயன்களும் காடுகளினால் பூமிக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்தும் விழிப்புகளை ஏற்படுத்த வேண்டும். அது குறித்த நாடகங்களையும் மேடை பேச்சுகளையும் கவியரங்குகளையும் அவ்வப்பொழுது நடைமுறைப்படுத்த வேண்டும். கல்லூரி மாணவர்களுக்கும் இதனை கொண்டு சேர்க்கும் முயற்சிகளை ஒவ்வொரு கல்வி நிறுவனமும் முயற்சி எடுத்து அதனை மேற்கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் அதற்குண்டான நாளில் இதற்குண்டான வேலைகளை தொடங்க வேண்டும். வன பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு காப்பு காடுகளுக்கான ஒரு வரைவு சட்டம் இயற்றப்பட்டது. அதன்படி காடு சாரா பணிகளை மேற்கொள்ள தடை விதிக்கப்பட்டது. காடுகளில் இயற்கை வளங்களை பாதிப்பு ஏற்படுத்தாமல் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கடந்து வேலைகளை மேற்கொள்ளும்படி அந்த வனச்சட்டத்தில் வரைவுகள் கொண்டு வரப்பட்டன. அதன்படி காடு சாரா பணிகள் மேற்கொள்ள தடை, வனப்பகுதியிலிருந்து குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகே சாலைகள் அமைக்க அனுமதி, தொழிற்சாலைகள் கட்டமைக்க அனுமதி மறுப்பு, வனச்சரகர் அனுமதியின்றி பொதுமக்கள் வனத்திற்குள் நுழைய தடை என பல்வேறு அம்சங்கள் அதில் இடம்பெற்றிருந்தன. இதனால் காடுகள் பாதுகாக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதே சமயத்தில் நாளடைவில் சில தளர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு காடுகளுக்கு பாதகமான சூழ்நிலை மேற்கொள்ளும் நடவடிக்கைகளும் அவ்வப்பொழுது நடைபெற்றுதான் வருகிறது. அந்த தளர்வுகளை மீண்டும் பெறச் செய்து வனத்தை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை கையில் எடுக்க வேண்டும் என்று சூழலியலாளர்கள் தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த சட்டத்தில் மேலும் சில மறுவரையறை கொண்டு வரப்பட்டு திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. காடுகள் காக்கின்ற எண்ணங்கள் காடுகளைப் போல் அடர்த்தியாக இருக்கும்படி எப்பொழுதும் பார்த்துக் கொள்ள வேண்டும். காடுகளை பாதுகாப்போம், நாட்டின் வளங்களை மீட்டெடுப்போம். காடுகள் தான் நாட்டின் அரண் என்பதை உணர்ந்து ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும்.
பூமியில் உள்ள இயற்கை வளங்களை மனிதர்கள் தங்கள் தேவைக்கும் பிற உயிரினங்களின் பயன்படுத்தி வருகின்றனர். அதே அளவிற்கு அந்த வளங்களை புதுப்பிக்கவும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவும் கடமையும் பொறுப்பும் மனிதர்களுக்கு உண்டு.
தூய்மைக்கேடுள்ள காற்றால் விளையும் உடல்நலக் குறைவுகளை தவிர்க்க வேண்டுமானால் காடுகளில் அதிக அளவில் மரங்களை வளர்க்க வேண்டும். மரம் நடவேண்டியதன் அவசியத்தை மனிதர்களுக்கு எடுத்துரைக்கும் வகையிலான கவிதை ஒன்றை இப்பொழுது காண்போம்.
மனிதா நீ ஒரு மரம் நடுவாயா, நமது மானுடம் வாழ்வதற்கு. மனிதருக்கெல்லாம் கரங்கள் இருப்பதே மண்ணில் மரங்களை நடுவதற்கே
என்று தன் சமூக அக்கறையை வெளிப்படுத்தியுள்ளார் கவிஞர் ஒருவர்.
ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த இயற்கை ஆர்வலர் ரிச்சர்ட் பாப் பேக்கர் என்பவர் உலகின் முதல் மரங்களின் மனிதர் என்று போற்றப்பட்டார். இவர் உலகெங்கும் தன் அமைப்பை நிறுவி கோடிக்கணக்கான மரங்களை உலக நாடுகளில் நடவு செய்துள்ளார்.
இந்தியாவில் மரங்களை அதிகமாக நடவு செய்தமைக்காக தெலுங்கானாவைச் சேர்ந்த தாரிப்பள்ளி ராமையா என்பவருக்கு இந்திய அரசின் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது.
இந்திய வனப்பெண் என்றும் காடுகளின் களஞ்சியம் என்றும் அழைக்கப்பட்டவர் துளசி கவுடா என்கிற பெண்மணி ஆவார். அவருக்கு காடுகளில் உள்ள தாவரங்களின் பெயர்களும் அவற்றின் வளர் இயல்புகளும் நன்றாக தெரியும்.
கர்நாடகாவில் உள்ள காடுகளில் மரங்களை நடவு செய்து சாதனை படைத்தவர்.
மரங்களை நடுவது அரசின் கடமை என்றும் வனத்துறை அதை செய்யட்டும் என்றும் நாம் பொறுப்பற்று இருந்துவிடக்கூடாது. சமூக அக்கறை உள்ள ஒவ்வொருவரும் மரங்களை நடவு செய்து காடுகளை உருவாக்கிட வேண்டும்.
மரங்களை நடுவது பொதுநலம் என்று எண்ணக்கூடாது. நாமும் நம் குழந்தைகளும் வாழ வேண்டுமானால் உயிர் வளி என்கிற ஆக்சிஜன் அத்தியாவசிய தேவையாக உள்ளது. இதனை மரங்களிலிருந்தும் தாவரங்களிலிருந்துமே பெற முடியும் என்பதை உணர்ந்து மரங்களை நடுவோம்.
இயற்கை உழவாண்மையின் தந்தை என்று போற்றப்படும் ஐயா நம்மாழ்வார் அவர்கள் மரங்களை நடாதீர்கள், காடுகளை உருவாக்குங்கள் என்றார். காடுகளை வளர்ப்பதன் மூலமாகவே எதிர்கால சமுதாயம் செழிப்புடன் வாழ முடியும் என்பதை வலியுறுத்தியவர் அவர். தலைவர்களின் பிறந்த நாட்கள், விடுதலை திருநாள், குடியரசு திருநாள், உலக வனநாள் போன்ற நாட்களிலும் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதுகளிலும் மரங்களை நடவு செய்து காடுகளை பெருக்குவோம்.
காடுகளை காட்டின் வளங்களை கூட்டுவோம். நலமோடும் வளமோடும் வாழ்ந்திட காடுகளை கடவுளராக போற்றி வணங்குவோம். நாம் ஒவ்வொருவரும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களின் பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாள் போன்ற பிற சிறப்பு நாட்களில் எல்லாம் மரங்களை நடவு செய்வதை வழக்கமாக கொள்வோம்.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை நாட்டின் பசுமை காக்கும் காடுகள் சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் எஸ் கே பாவாணன். குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு ஆர் முருகன்.
அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.